சற்று முன் ராஜினாமா கடிதத்தை வெளியிட்டார் Annamalai. பதறிய பாஜகவினர். அதாவது தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக தற்போது Annamalai பதவி வகித்து வருகிறார். இவர் கர்நாடக மாநிலத்தில் காவல்துறையில் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். அதன் பின் அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டு தமிழ்நாடு அரசியலுக்கு வந்தவர். இவர் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் பாஜகவை வளர வைக்க வேண்டும் என முயற்சி செய்து வருகிறார். அந்த வகையில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக பத்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. அதே நேரம் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி பெற முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் மாற்றப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டிற்கு இப்போது புதிய பாஜக தலைவர் வரவிருக்கிறார். ஏனென்றால் மேற்படிப்புக்காக Annamalai லண்டனுக்கு செல்ல இருக்கிறார். இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் என்கிற தலைப்பில் ஒரு படிப்பு இருக்கிறது. ஆண்டுதோறும் இந்தியாவிலிருந்து பன்னெண்டு அரசியல் தலைவர்களை இந்த படிப்பை படிக்க இங்கிலாந்து அரசு அழைப்பு விடுக்கிறது. அதன்படியே பாஜகவிலிருந்து Annamalai தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். மேலும் வருகிற ஆகஸ்ட் மாதம் செல்லும் அவர் அடுத்த வருடம் துவக்கத்தில் தமிழ்நாடு திரும்புகிறார். குறைந்தபட்சம் ஆறு மாத காலம் அங்கு அவர் தங்கி அதை படிக்க வேண்டும் என்பதால் தற்காலிகமாக ஒருவரை தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக நியமிக்கலாம் என பாஜக தேசிய தலைமை ஆலோசனை செய்து வருகிறதாம். அந்த தற்காலிக பாஜக தலைவர் லிஸ்டில் tamilisai sountharajan, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் ஆகியோரில் ஒருவரை தமிழ்நாடு பாஜகவின் புதிய தலைவராகவோ அல்லது பொறுப்பு தலைவராகவோ நியமிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் ஆளுநராக பணியாற்றிய முன்னாள் பாஜக தலைவர் tamilisai sountharajan புதிய தலைவராக நியமிக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சமீபத்தில் அவர் பாஜகவின் பொதுச் செயலாளர் amitsha வை நேரில் சந்தித்து பேசிய நிலையில் புதிய தலைவராக தமிழிசை நியமிக்கப்படலாம் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில்தான் டெல்லி மேலிடம் தற்காலிக பாஜக தலைவர் இவர்தான் என்று தேர்வு செய்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்தவுடன் தற்போது பாஜக தலைவராக உள்ள Annamalai அவர்கள் தனது ராஜினாமா கடிதத்தை அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.